இந்த முத்தாய்ப்பான மூன்று நூல்களினுடைய அஹ், அறிமுக விழா அறிமுகம் அஹ், செய்யப்படுகிறது. செல்வம் அருளானந்தம் அவர்களுடைய படைப்பில், மணி வேலுப்பிள்ளை அவர்களுடைய மொழிபெயர்ப்பில், அர்சா புக் வைப் அவர்களுடைய வெளியீட்டில் இந்த நூலை முதலில் அறிமுகம் செய்ய அன்பு நண்பர் பிரேம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இவர் மாம்ஸ் சாரி என்ற நூலினை பற்றி மிக சுருக்கமாக நம்மோது இப்போ நம்மிடம் இப்போது சொல்லுவார்.
A very good evening to everyone present here. Um, it takes me immense pleasure to introduce this book, Mom's Saree, you know, that is written by our, uh, you know, famous writer Selvam Arulanandam sir, translated by Mani Veluppillai sir to you. As sir said, it is a book that was written in Tamil and it's been translated into English. இது என்ன ஒரு பிரச்சனைனா வந்து இது டிரான்ஸ்லேட்டட் டெக்ஸ்ட்ன்றதுனால I keep it bilingual. எனக்கு பைலிங்குவல்னு சொன்னாலே எனக்கு பவான் ஞாபகம் தான் வருது. ஏன்னா அவர் புக்கை நான் லான்ச் பண்ணும் போது இப்படி தான் இங்கிலீஷில் பேசும்போது அங்கேருந்து எழுந்தே வந்துட்டார் அவர், தம்பி சீக்கிரம் பேசி முடிச்சிருப்பாருன்னு. சார், வித் your kind respect, ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கோங்க. Okay, this book, this Sri Lankan Tamil diasporic writing is not just merely a literature that is written out of, you know, the motherland. It's a literature that is written out of longing. It's a result of both migration as well as the memories. எழுத்தாளர் செல்லப்பிள்ளை, ஐ மீன் செல்லப்பன் சார் ரொம்ப அழகாக சொல்லுவார், ஓகேங்களா? Translation is a fundamental act of cognition. In other words, ஒரு ஒரு நிகழ்வும் ஒரு மூலப்பொருள். நிகழ்வுகளின் மொழிபெயர்ப்பு நினைவுகள், நினைவுகளின் மொழிபெயர்ப்பு கனவுகள், கனவுகளின் மொழிபெயர்ப்பு கவிதைகள்னு சொல்லுவார். What ever we do, இப்போ நம்ம ஒரு காட்சியை பார்க்குறோம், அதை எழுதுறோம்னா it's a translated version of that particular picture. But the problem is, இங்கே நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. எழுத்தாளர்களுக்கு இல்லாத ஒரு கஷ்டம் என்னென்னா ஒரு மொழிபெயர்ப்பாளர்களுக்கு நிறையவே இருக்குது. ஆக்சுவலி ஒன்று என்னென்னா வந்து எழுத்தாளருக்கு இருக்கிற சுதந்திரம் மொழிபெயர்ப்பாளருக்கு இருந்ததே கிடையாது. Because எழுத்தாளர்ன்றவங்க அவங்க நினைச்சதை அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து எப்படி வேணால் சொல்லிட்டு போயிடலாம். அந்த லக்ஸரி அவங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்கு. பட் ஒரு மொழிபெயர்ப்பாளர்களுக்கு அந்த லக்ஸரி இருந்ததே கிடையாது. Translating a language, I mean a text into from one language to other language is not just about words, it's about culture. Okay, ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழி போகுது, it's about translating a culture. Another problem is, ஒரு டிரான்ஸ்லேட்டருக்கு ரெண்டு மொழியுமே பரிச்சயமாக இருந்திருக்கணும். ஒரு எழுத்தாளருக்கு அந்த இதுவும் இருக்க தேவையில்லை. But one thing that I would like to appreciate in this particular book is, okay, he has not just translated words, he has translated the Tamil diasporic culture from Tamil to English. I think he needs a big round of applause for that. ரொம்ப நேர்த்தியா ஒரு இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படி இருந்திருக்கலாமோன்ற ஒரு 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 எண்ணமே எந்த இடத்துலையுமே வரல. See, ஒரு perfection in translation is a frozen condition. அது மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷன் நம்ம அட்டைன் பண்ணவே முடியாது. Because somewhere I feel as a professor of English literature, English language cannot you know bear the richness and complexity of a Tamil literature. Okay, அதுக்கான ஒரு லக்ஸரி இங்கிலீஷில் கிடையவே கிடையாது. தமிழில் இருக்கிற ஒரு லக்ஸரி அதுக்கு கிடையவே கிடையாது. என்ன தான் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணாலும் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். But translator has done a great job in that. Okay, and இதில் இதில் ஒரு இன்னும் ரெண்டு மூணு விஷயம் மட்டும் எனக்கு ரொம்ப கவர்ந்தது, அதை மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் is okay, இந்த புக்கோட டைட்டில், ஓகே, மாம் சாரி. அம்மாவோட புடவைன்றது நம்மளுக்கு ஒரு ஒரு கிளாத் மட்டும் கிடையாது, it's an emotion. ஒரு குழந்தை பிறந்தா தாலாட்டில் அந்த தொட்டில் ஆரம்பித்து நடக்கும் போது நம்ம பிடிச்சி நடக்கிறதும் அம்மாவோட அந்த முந்தானையாக தான் இருக்கும். நம்மளுக்கு குளிர் வந்தாலும் காய்ச்சல் வந்தாலும் ஃபஸ்ட்டு அணைக்கிறதும் அம்மாவுக்கு முன்னாடி அவங்களோட புடவை தான் நம்மள. ஸோ it's maybe அந்த ஸ்டோரியிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. அதில் ஒரு ஸ்டோரி தான் வந்து மாம் சாரின்ற ஸ்டோரி. அதை தான் இந்த புக்கோட டைட்டிலாகவும் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு அதில் ஒரு கொஸ்டின் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா Tamil title was different. Okay, சொற்கள் சுழலும் உலகம் தான் தமிழ் டைட்டில். பட் இங்கிலீஷில் வரும்போது ஏன் அது மாம் சாரின்னு வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி டிரான்ஸ்லேட்டர் அதை கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த ஒரு ஸ்டோரியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்னா வந்து அந்த ஸ்டோரியில் I don't want to be a spoiler, but அந்த புடவையில் ஒரு ஒரு அம்மாக்களுக்கும் அந்த பசங்களுக்காக மட்டும்தான் தெரியும் அந்த வாசம், அம்மாவோட புடவை வாசம் இருக்கு இல்லையா, அது வந்து it's so personal. இதில் வந்து அவர் அழகாக சொல்லியிருப்பார், எங்கள் அம்மாவோட புடவையை விட அதில் வர அந்த ஆனியன் ஸ்மெல், அவங்க அம்மா வந்து அந்த ஆனியன் இதில் தான் வந்து வேலை செஞ்சுருப்பாங்க, அந்த ஸ்மெல் எனக்கு வந்து எங்கள் அம்மாவோட புடவை பார்த்தாலோ இல்லை கூட இருந்தாலே எனக்கு வரும் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த இடத்துல சொல்லியிருப்பார். அது ரெண்டாவது விஷயம் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா மெட்டா நேரட்டிவ்ஸ் நம்ம சொல்லுவோம், ஸ்டோரி பிஹைண்ட் ஸ்டோரி. டயஸ்போரிக் லிட்ரேச்சரே வந்து பார்த்திங்கன்னா it revolves around memories. ஒரு ஒரு கதைக்குள்ளேயுமே ஒரு கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டருக்குள்ளே பின்னாடி இன்னொரு கதை இருக்குது. அந்த ஸ்டோரியே அப்படி தான் ரிவால்வ் ஆகுது. Because memories are the second homeland of all the diasporic writers. Okay, நம்ம ஒரு நாட்டை விட்டு போகிறோன்னா நம்ம நாட்டை எப்போ நம்ம அடைவோம்னா நம்ம மெமரி மூலியமாக தான். ஸோ I think அந்த ஸ்டோரிஸ் மூலியமாக வந்து that is again shown over here. And I feel that language is the most powerful thing in this world. Okay, இந்த stories, narratives are these most powerful things. And third one is the way he has portrayed the Tamil liberation, I mean liberationோட அந்த எக்ஸ்ட்ரீமிசம் ஒரு மிலிட்டன்ட் குரூப்ஸை வந்து அவ்வளோ நேர்த்தியாக யாரால் கையாள முடியுன்றது எனக்கு நிஜமாலே தெரியல. Because நான் படித்த வரைக்கும் ஸ்ரீலங்கன் லிட்ரேச்சரில் எய்தர் அந்த வார சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க, இல்லை அகெயின்ஸ்டாக பேசியிருப்பாங்க. பட் ரைட்டர் அண்ட் டிரான்ஸ்லேட்டர் ஒரு அழகான ஒரு கோடு வகுச்சு அந்த கோடுக்கு நடுவில் அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக கையாண்டுருக்காங்க. Because see இங்கேருந்து நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம சொல்லலாம், பட் அவங்களுக்கு இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு இருந்ததே கிடையாது. ஓகே, ஸோ அந்த ஸ்கெப்டிக்கல் வியூ ஆஃப் வார் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேரக்டர்ஸ்லையுமே தெரிஞ்சுது. Okay, that is another thing. சரி, எப்போ இப்படி தான் இருக்குமாப்பா அப்படி, ஓகே ஒரு சென்டிமெண்டலாக இருக்குது, இல்லை வந்து ஒரு வார் நரேட்டிவ் பற்றி இருக்குன்னா அப்படியும் கிடையாது. ஜென்ஜி கிட்ஸுக்குமே ஒரு ஸ்டோரி அதில் உள்ளே இருக்குது. ஓகே, செரிமோனின்ற ஒரு ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் நிறைய பேர் நடத்துறது இல்லை, பட் அதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி இருக்குது. It's for the Gen Z kids. இன்றைக்கி இருக்க எல்லா ஜென்சி கிட்ஸாலுமே அந்த ஸ்டோரி அக்செப்ட் பண்ணப்படும். ஒரு புக்கோட சக்ஸஸே என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே, எல்லா ஏஜ் இல்லை எல்லா விதமான ரீடர்ஸையுமே அதை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். I think அந்த ஸ்டோரி மூலியமாக ஜென்சி கிட்ஸ் கூடயுமே வந்து was able to connect. Okay, and um, one thing I would like to tell and you know conclude this: a mother's saree does not ask where do you live in now actually. It doesn't demand your citizenship anyway. It doesn't check your passport as well. Okay, it only wraps, it only protects, it only loves. Similarly, this mom's saree, you know, is just like a fabric that is going to connect not just between two different languages, but across the globe, across the continent, across different classrooms and students. I want these books to be read widely by others. And uh, I would like to congratulate uh, the writer, the translator, the publisher for getting out this book out, because நம்மளை தவிர யாரும் நம்ம ஸ்டோரிஸை சொல்கிறதுக்கு ஆளும் கிடையாது, நம்ம தான் சொல்லணும். I think this is the much need of the hour. Okay, யார் கதை இந்த உலகத்துக்கு தெரியணுமோ அவங்க கதை இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்குன்றது நான் நம்புகிறேன். I think this is more than a book release for me. Thanks for giving us a memory that we didn't know that we were missing actually. Thank you ma'am. Thank you sir.
Mom Saree அந்த நூலை பற்றி அறிமுகம் செய்ததற்காக நன்றி. ஆத்தா ஒஞ்சேல அப்படிங்கிற ஒரு பாடல் வரிகள் தான் ஒரு சில பக்கங்களை நான் திரட்டும் பொழுது என்னுடைய நினைவில் வந்தது. அந்த அடிப்படையில் மிக சுருக்கமாக சொன்ன உங்களுக்கு நன்றி.